நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த ஐந்தாவது வார்த்தையை குறித்து நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார் என்று சொல்லி பார்க்கின்றோம். தாகம் என்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே இன்றியமையாத ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். இந்த தாகம் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப ஏற்படுகின்ற ஒரு காரியமாக பார்க்கின்றோம். இதிலே நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற இந்த காரணம் அவர் சரீர பிரகாரமாக தாகம் அடைந்தார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் முந்தின நாள் இரவிலே கெத்செமனே தோட்டத்திலே பிடிக்கப்படுகின்றார். அதற்கப்புறம் முழுவதும் அவர் நியாயாசனங்களுக்கு முன்பாக கொண்டு போகப்படுகின்றார். கடைசியிலே சிலுவையிலே அடிக்கப்படுகின்றார். அவருடைய சரீரத்திலிருந்து இரத்தமும் நீரும் என்ன செய்தது என்று சொன்னால் வெளியேற்றப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். எனவே அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அப்பொழுது கூட ஜனங்கள் எதை கொடுத்தார்கள் என்று சொன்னால் 29ஆம் வசனம் சொல்கிறது, காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்கரை காளானை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டில் மாற்றி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அதாவது இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர், மனுக்குலத்திற்கு தண்ணீரை தடாகமாக மாற்றின ஆண்டவர் சிலுவையிலே மனு குடும்பத்திற்காக கேட்கப்படும் பொழுது இந்த உலகம் அவருக்கு கொடுத்த நீர் என்ன என்று சொன்னால் நிராகரிக்கப்பட்ட ஒன்று. இதை இயேசுவினுடைய நாட்களிலே அல்லது நம்முடைய வேதாகமத்தினுடைய நாட்களிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஆதியாகமத்தினுடைய புஸ்தகம் 21ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்றோம். ஆகார் தன்னுடைய குழந்தைக்கு தண்ணீர் வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றாள். எனவே தன்னுடைய குழந்தை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று சொல்லி அவள் கதறி அழுகின்றாள்.
அப்பொழுது ஆண்டவர் குழந்தையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அங்கே வசனம் சொல்லுகிறது, ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நமது ஆண்டவர் தண்ணீர் தாகத்தோடு தன்னுடைய குழந்தை சாகிறதை பார்க்க முடியாமல் ஆகார் வேதனை அடைந்திருக்கும் பொழுது அவர் சொல்லுகின்ற பதில் என்ன பதில் என்று சொன்னால், ஆண்டவர் அவளுடைய கண்களை திறந்து தண்ணீரை கொடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது இந்த உலகம் அவருடைய தாகத்தை தீர்ப்பதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த உலகம் ஆண்டவருடைய நோக்கத்தை அறிந்து கொள்ள முடியாத ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். இதற்கு உதாரணமாக இன்னொரு பகுதியை நான் வேதத்திலிருந்து சுட்டி காட்ட வேண்டும் என்றால், 2 சாமுவேலினுடைய புஸ்தகம் 23ஆம் அதிகாரத்திலே பார்க்கின்றோம். தாவீது பெலிஸ்தியருக்கு பயந்து அவன் இருந்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுது அவனுக்கு ஒரு ஆசை ஏற்படுகிறது. என்ன ஆசை ஏற்படுகிறது என்று சொன்னால், யாராவது ஒருத்தர் போய் பெத்லகேமிலே இருக்கின்ற அந்த கிணற்றின் தண்ணீரை கொண்டு வருவீர்களானால் எனக்கு நன்றாக இருக்கும் என்று சொல்லி சொல்லுகின்றான். ஏனென்றால் தாவீது பெத்லகேம் ஊரிலே வளர்ந்த மனிதன். எனவே அவனுக்கு ஒரு ஆசை வருகின்ற பொழுது அவன் தன்னுடைய மக்களை பார்த்து சொல்லுகின்றான். அப்பொழுது என்ன நடைபெறுகிறது என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஒரு 3 பேர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அங்கே போய் அந்த பெத்லகேமின் கிணற்றின் தண்ணீரை கொண்டு வருகிறார்கள். 2 சாமுவேலினுடைய புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம். தாவீது அரணான ஒரு இடத்தில் இருந்தான். அப்பொழுது பெலிஸ்தியரின் தாளையம் பெத்லகேமிலே இருந்தது. தாவீது பெத்லகேமின் ஒலிமுக வாசலில் இருக்கிற கிணற்றின் தண்ணீரின் மேல் ஆவல் கொண்டு, என் தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வருகிறவன் யார் என்றான். அப்பொழுது 3 பராக்கிரமசாலிகளும் பெலிஸ்தியரின் பாளையத்திலே துணிந்து புகுந்து போய் பெத்லகேமின் ஒளிமுக வாசலில் இருக்கிற கிணற்றிலே தண்ணீர் மொண்டு தாவீதினிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அவன் அதை குடிக்க மனதில்லாமல் அதை கர்த்தருக்கென்று ஊற்றி போட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். மிகுந்த ஆசை, ஆனால் அந்த தண்ணீரும் கரத்திலே கிடைக்கின்றது. ஆனால் தாவீது அதை நிராகரிக்கிறதை, தரையிலே ஊற்றி விடுகின்றதை நாம் பார்க்கின்றோம். அதே போலதான் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்ன பொழுது இந்த உலகம் அவருக்கு கசப்பு கலந்த காடியை கொடுத்தது. ஆனால் ஆண்டவர் அதை நிராகரித்தார். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, இந்த ஒளிப்பேழையின் வழியாக ஆண்டவரை பார்த்து கொண்டிருக்கின்றோம், அல்லது ஆண்டவருடைய வார்த்தையை நீங்களும் நானும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஆண்டவர் தாகத்தோடு நிற்கின்றார். ஆனால் ஆண்டவருடைய தாகத்திற்கு அவர் விரும்புகின்ற தாகத்தை தீர்ப்பதற்கு நீங்களும் நானும் ஆயத்தமாக இருக்கிறோமா என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இரண்டு பகுதிகளாக சொல்லுவார்கள். ஒன்று சரீர பிரகாரமான தாகம், இன்னொன்று ஆத்ம பிரகாரமான தாகம். இந்த சரீர பிரகாரமான தாகம் என்று சொன்ன பொழுது ஆண்டவர் ஆகாருக்கு கொடுக்கின்றாள், ஆகார் அதை தன் மகனுக்கு கொடுக்கின்றாள். அதே சமயத்திலே தாவீது அந்த தண்ணீரை தரையிலே ஊற்றி விடுகின்ற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது அல்லது அவருடைய தாகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அதற்கு ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் 53ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏனென்றால் ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவருடைய ஆத்மா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாய் இருப்பார், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அதாவது ஆண்டவர் சிலுவையிலே குற்ற நிவாரண பலியாக தன்னை ஒப்பு கொடுக்கின்ற அந்த காட்சியை நாம் பார்க்கின்றோம். அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன என்றாக சொன்னால், எல்லாருடைய பாவமும் ஆண்டவருடைய சிரசின் மேல் விழுகின்ற பொழுது ஆண்டவர் அதுவரைக்கும் பிதாவே என்று பயன்படுத்தி கொண்டிருந்த ஆண்டவர் அங்கே என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறார் என்றால், இதற்கு முந்தின வார்த்தையாக நான்காவது வார்த்தையாக நாம் பார்க்கின்றோம், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி அவர் கதறுகின்றார். ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்த்த பொழுது அவர் ஆண்டவரால் கைவிடப்பட்ட ஒரு நபராக அல்லது தன்னை தனிமைப்படுத்தப்பட்ட ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். இந்த நிலையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆதியாகமத்தினுடைய புஸ்தகத்திலே மனுக்குலம் தவறு செய்கின்ற பொழுது ஆண்டவர் ஒரு தீர்மானம் எடுக்கின்றார். என்ன தீர்மானம் எடுக்கின்றார் என்று சொன்னால், அங்கே ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்தில் இருந்த அந்த கனியை பறித்து சாப்பிட்ட பொழுது ஆண்டவர் அங்கே ஒவ்வொருவருக்கும் ஒரு சாபத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே பெண்ணுக்கு ஒரு சாபத்தை கொடுக்கின்றார். என்ன கொடுக்கிறார் என்று சொன்னால், அங்கே ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அவர் பெண்ணை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன், வேதனையோடே பிள்ளை பெறுவாய் என்று சொல்லி அங்கே கொடுக்கின்றார். அதாவது ஒரு கர்ப்ப காலத்திலே ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற காரியம் எவ்வளவு கடினம் நிறைந்தது என்று சொல்லி ஒவ்வொரு முறையும் அந்த பாதையின் வழியாக சென்று கொண்டிருக்கின்ற பெண்களுக்கு தெரியும். அல்லது அந்த கர்ப்ப காலத்திலே குழந்தையை பெற்றெடுக்கின்ற அந்த நேரத்திலே வேதனைகளையும் வலிகளையும் தாங்குகின்ற பொழுது, ஐயோ இதோடு நான் மரணத்தை சந்தித்து விட்டால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் அப்படிப்பட்ட சூழலிலே அதற்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையினுடைய சத்தத்தை அந்த தாய் கேட்டவுடனே அந்த குழந்தையினுடைய முகத்தில் இருந்த எல்லா கஷ்டங்களும் அல்லது எல்லா வேதனைகளும் மாறி அந்த மகளுக்கு எப்படிப்பட்டதாக தெரிய வேண்டும் என்று சொன்னால், இனி இந்த குழந்தைக்காக நான் ஜீவனோடு கூட இருந்து இந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற ஒரு பொறுப்பை பெற்றுக்கொள்கிறதை பார்க்கின்றோம். ஆதியாகமத்திலே ஏதேன் தோட்டத்திலே கொடுக்கப்பட்ட அந்த வேதனை நிறைந்த இடத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சிலுவையிலே அவர் சந்திக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் அங்கே சொல்லப்படுகிறது, ஏசாயா 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, அவரை நொறுக்க சித்தமாகி அவர்களை பாடுகளுக்கு உட்படுத்தினார், அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது, எப்படி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது தாய் வேதனைகளுக்கும் பாடுகளுக்கும் தன்னை ஒப்பு கொடுக்கின்றாளோ, அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சிலுவையிலே தொங்கும் பொழுது தன்னை குற்ற நிவாரண பலியாக இந்த உலகத்திற்கு அவர் ஒப்பு கொடுக்கின்றார். அப்போ ஒப்பு கொடுக்கின்ற பொழுது அவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எல்லாம் முடிந்தது, ஆனால் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எதை பார்த்தார் என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பின்பகுதி சொல்லுகிறது, அவர் தமது பரிசுத்த சந்ததியை கண்டு, அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாட்களாய் இருப்பார். அவருடைய தாகம் சிலுவையிலே அவர் வேதனையை சகித்து எல்லாம் முடிந்தது என்று சொல்லும் பொழுது அவர் எதை பார்த்து கொண்டிருந்தார் என்று சொன்னால், இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக என்னை நான் அர்ப்பணித்து விட்டேன். ஆனால் இப்பொழுது இந்த உலகத்தினுடைய பாவத்தை நான் சுமந்து தீர்க்கின்ற இந்த நேரத்திலே ஆண்டவர் எதை பார்க்கிறார் என்று சொன்னால், தம்முடைய சந்ததியை பார்க்கின்றார். அந்த சந்ததியை பார்க்கின்ற பொழுது யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே சொந்த இரட்சகராக, தங்களுடைய வாழ்வின் நாயகராக ஏற்றுக்கொள்ளுகின்றார்களோ அத்தனை பேர்களையும் அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் அவர் சிலுவையிலே பார்க்கின்றார். அதே 10ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதியிலே சொல்லுகின்றார், கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி எவன் மேல் இரக்கமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயிருப்பேன், எவனை கடினப்படுத்துவதற்கு நான் சித்தமாயிருப்பேனோ அவன் இருதயத்தை கடினப்படுத்துவேன் என்ற வார்த்தையின்படி ஆண்டவருடைய இரக்கத்தை மனுக்குலம் பெற்றுக்கொள்ளுகின்றதை அவர் சிலுவையிலே பார்க்கின்ற பொழுது அவர் தாகத்தை பற்றி குறிப்பிடுகின்றார். அதோடு மாத்திரமல்ல, அவர் சொல்லுகின்றார் 11ஆம் வசனத்திலே, அவர் தமது ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தியாவார். எதை பார்த்து நமது ஆண்டவர் சிலுவையிலே திருப்தி அடைகிறார் என்று சொன்னால், அவர் இந்த உலகத்திலே என்ன நோக்கத்தோடு கூட வந்தாரோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றி முடிக்கின்ற பொழுது சிலுவையிலே பிதாவை பார்த்து தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய காட்சியை காண்பிக்கின்றார். அந்த காட்சி எப்படிப்பட்ட காட்சி என்று சொன்னால், யாரெல்லாம் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு யாரெல்லாம் பரலோக ராஜ்யத்திற்கு தங்களை நீதிக்கு உட்படுத்தி கொள்ளுகின்றார்களோ அந்த சந்ததியை பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் அவர் எல்லாம் முடிந்தது என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கின்றோம். அவர் பார்த்ததினுடைய அடையாளத்தை நாம் எங்கே பார்க்கலாம் என்று சொன்னால், அங்கே வெளிப்படுத்தலினுடைய புஸ்தகம் 7ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது 14ஆம் வசனத்திலே சொல்லுகின்றார், அங்கே அது உமக்கே தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் என்று சொல்லி அங்கே வெளிப்படுத்தலிலே யோவான் சொல்லுகின்றான். கிறிஸ்துவுக்குள் என கண்பானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சிலுவையிலே ஐந்தாவது வார்த்தையாக தாகமாய் இருக்கிறேன் என்பதை அவர் பகிர்ந்து கொள்ளுகின்றார். அவருடைய தாகம் சரீர பிரகாரமாக காணப்பட்டது. ஆனால் அந்த சரீர பிரகாரமான தாகம் ஆண்டவரால் இந்த உலகத்தினுடைய எல்லாருடைய தாகமும் தீர்க்கப்பட்டது. எனவேதான் ஆண்டவர் சமாரியா பெண்ணோடு கூட பேசும் பொழுது சொல்லுகின்றார், நான் கொடுக்கும் தண்ணீர் நித்திய ஜீவகாலமாக ஊறுகின்ற ஊற்றாக இருக்கும். எப்படி சிலுவையிலே ஆண்டவர் தம்முடைய ஆத்தும வருத்தத்தின் பலனை கண்டு திருப்தி அடைவாரோ, அதே போல் அந்த ஊற்று ஒவ்வொரு நாட்களிலும் அது பெருகி கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் இஸ்ரவேல் மக்கள் ஆரம்பத்திலே அந்த வனாந்தரத்திலே நடந்து போகின்ற பொழுது ஊற்று தண்ணீரே பொங்கி பொங்கி வா என்று பாடினார்கள். எனவே இந்த நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய காரியமெல்லாம், அல்லது ஆண்டவர் சிலுவையிலே அந்த ஆத்துமத்தினுடைய ரட்சிப்பை நமக்கு கிருபையாக கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த ஆத்தும ரட்சிப்பை நாம் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுவோம். அப்படி நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அந்த வாழ்க்கை நம் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.